ஒரு நடிகர் கூட பேசியிருந்தார். நடிகர் பார்த்திபன் அவர் தான் ஒரு காணொலியில். அவங்க வீட்டில் வந்து பசங்க இங்கே வளர்றாங்க. இப்போ நம்ம மும்பையில் வளர்ந்தோம்னா இயல்பாகவே ஹிந்தி மராத்தி வரும், பேசுவோம்.
ஹிந்தி பேசு.
அப்போ உரையாடலில் வீட்டில் மராத்தி வந்துடும். அந்த மாதிரி இருக்கும்போது சொல்கிறது அதே மாதிரி அவங்க தந்தை வந்து சொன்னாராம், அரவத்தில் பேசாதே அப்படின்னு. தமிழ் மொழியை அரவம், பாம்பு இப்படி வந்து அதை தமிழ் மொழியில் தமிழில் பேசாத.
ம்.
அது மகிழ்ச்சி. நீங்கள் உங்கள் தாய்மொழியில் பேசணுங்கிற சொல்கிறது மகிழ்ச்சி. அதுதான் நான் வரவேற்கிறேன். அப்படி இருக்கிறதா சரி. உங்கள் தாய்மொழியை எந்த காலத்திலும் யாருக்காகவும் எவனுக்காகவும் எந்த அரசியல் அதிகாரத்திற்காகவும் அரசியலுக்காகவும் விட்டு கொடுக்காதீர்கள். நீங்கள் தமிழ்நாட்டில் தெலுங்கர்களாக வாழுங்கள், மகிழ்ச்சியாக வாழுங்கள். அந்த அடையாளத்தோடு எதிர்த்து நில்லுங்கள், நிமிர்ந்து நில்லுங்கள், உங்களுடைய சுய உரிமையை பெறுங்கள். கன்னடர்களும் அதே போல், மலையாளிகளும் அதே போலவே. நம்மளாம் சகோதரர்கள் தான். வந்து நட்பு பாராட்டல ஒரு இது இல்லை. எங்களுக்காக நீங்கள் வந்து தமிழர்களாக மாற வேண்டியதில்லை, உங்களுக்காக நாங்கள் திராவிடர்களாக மாற வேண்டியதில்லை. அப்படியே நம்ம இருப்போம்.